உலகெங்கிலும் வாழும் தமிழ் பேசும் நண்பர்களே, தாயகத்து உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இன்றைய காணொலியில் பலஸ்தீன மண்ணில் காசாவின் நிலை பற்றிய தற்போதைய சில விடயங்களை பற்றி மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முக்கியமான செய்தி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உலகத்துக்கு நாங்கள் தான் சமாதான புறா என்று பிள்ளையை கிள்ளி தொட்டிலை ஆட்டிவிடுவது போல ட்ரம்புடைய நாடகம் தொடர்கிறது. ஈரானை சீண்டி இஸ்ரேலுக்கு பாய்ந்து கொடுத்து கொண்டு பிறகு ஈரானிடம் நன்கு வாங்கி கட்டி கொண்டதுக்கு பிறகு சமாதான நீதுவானாக தங்களை காட்டிக்கொண்டு அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்துக்குள் மூக்கை நுழைத்த அமெரிக்கா தற்போது கிரேட் ட்ரஸ்ட் என்கின்ற ஒரு இன்னொரு நாடகத்தை அரங்கேற்றுகிறது. அதாவது மிடில் ஈஸ்டினுடைய ஒரு ரிவேரியா திட்டம் என்று இதை அழைக்கிறார்கள். இந்த ரிவேரியா திட்டத்தின் பின்புலனாக இருப்பது அந்த காசா மண்ணை ஒரு டூரிஸ்ட் தலமாக மாற்றும், இவர்களுடைய அந்த கசினோ தலமாக மாற்றும் அந்த கனவு. அந்த மண்ணில் உல்லாச பிரயாணிகளை கவரும் வகையில் அதை அபிவிருத்தி செய்து தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அதை ஒரு மன்னராக Trump ஆளும் அந்த யுக்தியையும் தந்திரத்தையும் இந்த திட்டத்தினூடாக நடைமுறைப்படுத்த அமுல்படுத்த அவர் முனைகிறார். இதற்கு ஒருபோதும் ஹமாஸ் இணங்கவில்லை. அதை உடனடியாக நிராகரித்து விட்டது. காரணம், பத்து வருட காலத்துக்கு ட்ரம்பினுடைய கட்டுப்பாட்டுக்குள் காசா மண்ணை கொடுப்பதா, அது இன அழிப்புக்கு தாங்கள் ஒத்துக்கொள்வது போலதான் அவர்களுடைய பார்வை. பாரம்பரியமாக பாதுகாத்து வந்த அந்த பாலஸ்தீனவர்கள் என்ற அந்த அடையாளம், அவர்களுடைய மண், அதை ஒருபோதும் அவர்கள் விட்டுக் கொடுக்க தயாரில்லை. ஏனென்று சொன்னால் ட்ரம்பினுடைய நிர்வாகத்துக்கு கீழே வரக்கூடிய பத்து வருடத்துக்கு மேலாக இவர்களுடைய அக்ரிமெண்டில் இஸ்ரேலுடைய இராணுவம் தான் பாதுகாப்பு செக்யூரிட்டியை கைப்பற்றப் போகிறது. அப்படியான கட்டத்தில் அந்த சிறை வாழ்க்கைக்குள் அவர்கள் அடைபட போவதில்லை. ஒரு நாள் ரெண்டு மில்லியன் பாதிக்கப்பட்ட மக்களில் நூற்றுக்கு ஐம்பது வீதமானவர்களை அங்கே குடியமர்த்தி இன்னும் இஸ்ரவேலியர்களையும் அங்கே உள்புகர வைத்து பாலஸ்தீன மக்களுடைய நிலங்களை அபகரிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்பது சிறுபிள்ளைக்கும் பார்த்தால் புரியக்கூடியதாக இருக்கிறது. என்னதான் கட்டிடங்களையும் மாட மாளிகைகளையும் அழகான இயற்கையோடு கூடிய கிரீனிஷான அழகான திட்டங்களையும் போட்டு மக்களுக்கு சலுகை வழங்குவது போல காண்பித்தாலும் அங்கே பாலஸ்தீன மக்களுக்கு இன ஒழிப்பை தான் அங்கே அரங்கேற்றப் போகிறார்கள் என்பதை ஹமாஸ் திட்டவட்டமாக புரிந்து கொண்டு நிராகரித்து விட்டது. இதுதான் அந்த காசா மண்ணில் தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விவரம். நேற்றும் கூட ஐடிஎஃப் உடைய கொடூர தாக்குதலால எழுபதுக்கும் அதிகமான அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுவரை அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான மக்கள் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறதோடு அதில் அதிகமானவர்கள் பெண்களும் சிறு பிள்ளைகளும். ஒன்று புள்ளி ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபை வெறும் எச்சரிக்கை எச்சரிக்கை என்று சொல்லிக் கொண்டிருந்ததை தவிர வேறு எதையுமே அவர்கள் செய்ததில்லை. காசாவில் தற்போது பெரும் பட்டினி நிலவுகிறது. அரை மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையாலும் மருந்தில்லாத ஒரு நிலைமையிலும் பாதிக்கப்பட்டு தள்ளாடுகிறார்கள். இருபத்தி ஒன்னாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் நிரந்தர ஊனமாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காசா உலகின் மிகப்பெரிய ஒரு திறந்த சிறைச்சாலை என அழைக்கப்படுகிறது. மக்கள் பதினேழு ஆண்டுகளாக இப்படியாக முற்றுகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை உலகம் பார்த்து கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக ஒவ்வொரு நாளும் இதை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். தினமும் சராசரியாக நூத்தி ஐம்பது குழந்தைகள் பிறக்கின்றது. ஆனால் அதில் நூற்றுக்கு நூறு வீதமான அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதமான மருத்துவ சேவையோ ஒரு பாதுகாப்போ கிடைப்பதில்லை. காசாவில் தொண்ணூத்தி ஏழு வீதமான குடிநீர் வசதி இருக்கக்கூடிய இடங்களில் குடிப்பதற்கு தகுதி இல்லாத நீராக அது கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காசாவில் வாழக்கூடிய மக்களில் எண்பது வீதமானவர்களுக்கு மேலாக மனித நேய உதவியை கொண்டு மட்டுமே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி நிறுவனங்களையும் பாடசாலைகளையும் பள்ளிவாசல்களையும் அழித்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிப்பை இழந்த நிலையில் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள் இணைந்து குளோபல் சுமுத் புளோட்டேலியா என்ற கப்பல் இயக்கத்தை தொடங்கின போதும் அதற்கு சரியான காசாவுக்கு தேவையான உணவுகள், மருந்துகள் இன்னும் கொண்டு சேர்க்கப்படாமல் இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விஷயம். காசாவில் மக்கள் மனிதாபிமான பேரழிவில் இருந்தாலும் ஒருபோதும் அந்த மண்ணை அவர்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை. ட்ரம்பினுடைய சதிகார திட்டம், இன அழிப்புக்கான திட்டம் நிறைவேறாமல் போனது. இந்த உண்மைகளை நாங்கள் எங்களால் முடிந்தவரை உலகிற்கு எடுத்துரைப்போம். அந்த அப்பாவி மக்களுக்காக கவலைப்படுவோம், தொழுவோம், பிரார்த்திப்போம், எங்களால் முடிந்த உதவிகளை வழங்குவோம். மனிதாபிமான அழிவில் இருக்கும் அந்த மக்களுக்கான மனிதாபிமானம் எங்கே? இந்த கேள்விக்கான விடையை நானும் நீங்களும் சேர்ந்து தேடுவோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். இதுவரை என்னுடைய சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், ஃபாலோ செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த காசா மண்ணில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்காகவும் அங்கே பாடுபடக்கூடிய சிறு குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல் அந்த இன சுத்திகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிரான எங்களுடைய குரலாக நாங்கள் என்றும் ஒலித்துக் கொண்டே இருப்போம். உங்களுடைய கமெண்டில் தயவு செய்து அந்த மக்களுக்கான பிரார்த்தனையையும் அவர்களுக்கான குரலாகவும் என்றும் ஒலித்துக் கொண்டே இருங்கள் என்று கேட்டுக்கொண்டவனாக இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தை கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.